தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே எங்களுடைய பலவீனங்களில் எங்களுக்கு உதவி செய்கிற பரிசுத்த ஆவியானவர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் தேவனுக்கு நேராக, பரிசுத்தத்துக்கு நேராக, நித்தியத்துக்கு நேராக நாங்கள் வாழ முடியாதபடி, தேவனை பிரதிபலிக்க முடியாதபடி நாங்கள் வாழுவதற்கு தடையாயிருக்கிற எங்களுடைய பலவீனங்களில அவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக எங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். எங்களுடைய பலவீனங்களை கண்டு மனிதர்கள் எங்களை விட்டு போய்விடலாம். நாங்கள் தேவ சமூகத்துக்கு தகுதி இல்லாதவர்கள், ஊழியத்துக்கு தகுதி இல்லாதவர்கள், ஜெபிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள், தேவனுடைய வார்த்தையை சொல்லுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று மனுஷர் எங்களை தள்ளிவிட்டு புறக்கணித்து விட்டு போய்விடலாம். ஆனால் எங்கள் இருதயங்களை அறிந்த, எங்கள் பலவீனங்களை அறிந்த அந்த பரிசுத்த ஆவியானவர், எங்களை எல்லாரையும் விட நல்லா அறிந்த இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அந்த பலவீனங்களில் எங்களை தூக்கி விடும்படி, அதிலிருந்து வெளியிலே எங்களை எப்படியாவது கொண்டு வந்து தேவனுக்கு நேராய் எங்களை நடத்தி விடும்படி, எங்களை கொண்டு எப்படியாவது தேவனுக்காக வாழ வைக்கும்படி, எங்களை கொண்டு எப்படியாவது தெய்வத்தை மகிமைப்படுத்தும்படி எங்கள் பலவீனங்களை அறிந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களை பலப்படுத்தும்படியாக, அதிலிருந்து எங்களை மீட்கும்படியாக எங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகவே பலவீனங்களை அந்த விழுந்து போய் விடுவோம், எங்களால் முடியாது, ஒன்றும் செய்ய முடியா, தேவனுக்காக வாழ முடியவில்லை என்று சொல்லுகிற எங்களுக்கு உதவி செய்யும்படியாக அவர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். தொடர்ந்தும் அவர் எங்களுக்கு உதவி செய்து எங்களை வழி நடத்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.